சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக காசா எல்லைகளை கைப்பற்றிய இஸ்ரேல் ஹமாஸிற்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், காசாவின் முழு நிலப்பரப்பும் இஸ்ரேலின் பிடியில் ஏழு மாதங்களுக்கு நீடிக்க இருக்கும் யுத்தம், ரைசியின் மரணம், ஆறு முக்கிய விடயங்களை கோரி ஈரான் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கை, காசா தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ள அமெரிக்கா, சூடுபிடிக்கும் பிரித்தானிய தேர்தல் களம், கலைக்கப்பட்ட நாடாளுமன்றம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடைபெற்று வரும் எட்டு மாத கால யுத்தம்தான் கடைசி யுத்தமாக தற்போது ரஃபாவில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் காசாவின் மொத்த எல்லை பகுதிகளை இஸ்ரேல் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான சண்டை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி தொடங்கி விடாமல் நடந்து வருகிறது. சமீபத்தில் ஹமாஸ் நடத்திய ராக்கெட் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் தற்போது ரஃபா நகரை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. ஏற்கனவே சர்வதேச நீதிமன்றம் ரஃபா நகரில் தாக்குதல் நடத்தக்கூடாது என உத்தரவிட்டிருந்த நிலையில் கைவிடப்பட்ட மக்கள் தங்கியிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் மிகப்பெரிய ராக்கெட் தாக்குதலை அரங்கேற்றியது. இதில் பெண்கள், குழந்தைகள் என நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் படுகாயமடைந்தனர். காசாவின் பாதி மக்கள், அதாவது இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் போர் காரணமாக ரஃபா நகரில் அகதிகளாக குடியேறி இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் எகிப்து நாட்டை ஒட்டிய காசாவின் எல்லை பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதாக புதன்கிழமை இஸ்ரேல் நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட பிலடெல்பி கொரிடோர் என்று அழைக்கப்படும் இந்த பகுதி ஹமாஸ் படைகளுக்கு சுவாச பாதையாக இருப்பதாக இஸ்ரேலிய ராணுவ தலைமை செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி தொலைக்காட்சியில் விவரித்துள்ளார். மேலும் இந்த பாதை வழியாகவே ஹமாஸ் அமைப்பினர் ஆயுத கடத்தல் போன்றவற்றில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை காசா மீதான போர் மேலும் ஏழு மாதங்களுக்கு நீடிக்கும் என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவின் ஹமாஸ் அமைப்பினரை ஒழிக்கும் வரை போர் தொடரும் என்று இஸ்ரேல் தெரிவித்த நிலையில் காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டுவர வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை உலக நாடுகளை வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் அதை இஸ்ரேல் ஏற்காமல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறதோடு தற்போது காசா மீதான போர் மேலும் ஏழு மாதங்களுக்கு நீடிக்கும் என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் டி சச்சி ஹெனேஜிபி கருத்து வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், ஹமாஸ் அமைப்பையும் அதன் அரசாங்கத்தையும் அழிக்க எங்களுக்கு இன்னும் ஏழு மாத கால அவகாசம் தேவைப்படும். இதனால் போர் மேலும் ஏழு மாதங்களுக்கு நீடிக்கும். அத்தோடு எகிப்து எல்லையில் பெரும் பகுதியை இஸ்ரேல் ராணுவம் கட்டுப்படுத்துவதுடன் ஹமாஸின் ஆயுத கடத்தலை தடுக்கும் வகையில் அனைத்தையும் கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. காசாவில் சண்டை குறைந்தது இந்த ஆண்டு முழுவதும் தொடர்வதுடன் பலஸ்தீனிய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேல் பணைய கைதிகளை பரிமாறிக்கொள்ளும் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் கோரியபடி போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் தயாராக இல்லை. காசாவின் ரஃபா நகரில் சண்டையிடுவது அர்த்தமற்ற போரல்ல. காசாவில் ஹமாஸ் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதனையும் மற்றும் அதையும் அதன் கூட்டாளிகளும் இஸ்ரேலை தாக்குவதையும் நிறுத்துவதே நோக்கம் என அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே காசா மீதான போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலுக்கான தூதரை பிரேசில் திரும்ப பெற்றுள்ளதுடன் மெக்சிகோ நாட்டில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் நடந்து வருகிறது. மேலும் தலைநகர் மெக்சிகோ சிட்டியில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடந்ததுடன் அப்போது தூதரகத்திற்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்த நிலையில் இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஜனாதிபதி ரைசியின் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டர் பற்றிய ஈரான் ஆயுதப்படை புதுப்பிப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் கூறப்பட்டுள்ள ஆறு முக்கிய விடயங்களாக ஆவணங்கள் மற்றும் பிற விமானிகளின் கருத்துகளின் அடிப்படையில் வானிலை அறிக்கை கூடுதல் மதிப்பாய்வு தேவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹெலிகாப்டரின் பராமரிப்பு பதிவுகள் எந்த சிக்கலையும் வெளிப்படுத்தவில்லை. அவர் பயணித்த விமானத்தில் ஓவர்லோட் இல்லை. நாச வேலைகள் நடந்தமைக்கான எந்த அறிகுறிகளும் இல்லை. மின்னணு போர் குறுக்கீடு அறிகுறிகள் இல்லை. விமானத்திற்கு அறுபத்தி ஒன்பது வினாடிகளுக்கு முன்பு வரை குழு தலைவர்களுடனான தகவல் தொடர்புகளின் அவசர நிலை அல்லது இடையூறுகள் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காசாவில் பஞ்சம் ஆரம்பித்துள்ளதாக அமெரிக்க யுஎஸ்எய்ட் அமைப்பின் தலைவர் சமந்தா பவர் எச்சரித்துள்ளார். தெற்கு காசா நகரமான ரஃபாவில் இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதால் அமெரிக்கா எச்சரித்துள்ள பேரழிவு விளைவுகள் நிஜமாகி வருகின்றன என குறிப்பிட்டுள்ளார். பல மாதங்களாக ஜனாதிபதி பைடன் மற்றும் அவரின் நிர்வாகமும் ரஃபாவில் ஒரு பெரிய தரை இராணுவ நடவடிக்கை பொதுமக்களை பெரும் ஆபத்தில் ஆழ்த்தும் என்று இஸ்ரேலுக்கு தெளிவுபடுத்தியுள்ளோம். தற்போது ரஃபா மற்றும் எகிப்து காசா எல்லையை சுற்றி மட்டுப்படுத்தப்பட்ட இராணுவ நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற போதும் அமெரிக்கா நீண்ட காலமாக எச்சரித்து வரும் பேரழிவு விளைவுகள் யதார்த்தமாகி வருகின்றன. இந்நிலையில் காசாவின் நிலைமைகள் முன்னர் எந்த காலகட்டத்தையும் விட இப்போது மோசமாக உள்ளது. தொன்னூற்றி ஐந்து சதவீத மக்கள் பல மாதங்களாக சுத்தமான தண்ணீரை பெறவில்லை என்பதோடு ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பசியின் பேரழிவு நிலைகளை எதிர்கொள்கின்றனர் என குறிப்பிட்டுள்ளார். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் போரிலிருந்து தஞ்சமடைந்துள்ள தெற்கு காசா நகரமான ரஃபாவில் உள்ள அகதிகள் முகாம்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை அடுத்தே சமந்தா பவரின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இந்நிலையில் நேட்டோ இராணுவ கூட்டமைப்பில் இணைய முயற்சித்த உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து மூன்று ஆண்டுகளாக நீடித்து வரும் இந்த போரில் இரு தரப்பிலும் எண்ணற்ற உயிர்கள் பறிபோயுள்ளன. இருந்த போதிலும் போரின் உக்கிரம் குறைந்த பாடில்லாமல் தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் உக்ரைனின் டொனெட்ஸ்க் மற்றும் லுஹான்ஸ்க் ஆகிய நகரங்களை குறிவைத்து ரஷ்ய ராணுவ வீரர்கள் தாக்குதல் நடத்தினர். ஏவுகணைகளை வீசியும் கவச வாகனங்களை கொண்டு இந்த பயங்கர தாக்குதலில் ரஷ்ய வீரர்கள் ஈடுபட்டனர். ரஷ்யாவின் இந்த சரமாரி தாக்குதலை சமாளிக்க முடியாமல் உக்ரைன் வீரர்கள் நாலாபுறமும் சிதறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். இந்நிலையில் இந்த போரில் ஒரே நாளில் நானூறு உக்ரைன் வீரர்கள் கொல்லப்பட்டதாக ரஷ்ய ராணுவ அமைச்சகம் அறிவித்துள்ளது. உக்ரைன் ராணுவத்திற்கு சொந்தமான இரண்டு டாங்கிகள், பதினோரு கவச வாகனங்கள் ஆகியவற்றையும் தாக்கி அழித்ததாக தெரிவித்துள்ளது. இறுதியாக எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் தேதி பிரித்தானிய பொதுத் தேர்தல் நடத்தப்பட உள்ள நிலையில் அந்நாட்டு நாடாளுமன்றம் இன்று கலைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானிய பொதுத் தேர்தல் எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் தேதி நடத்தப்படும் என அந்நாட்டின் பிரதமர் ரிஷி சுனக் அண்மையில் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து உரிய காலத்திற்கு முன்னதாகவே தேர்தலை நடத்தும் பிரித்தானிய பிரதமரின் தீர்மானத்திற்கு கன்சர்வேட்டிவ் கட்சியை சேர்ந்த சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் செயற்பாடுகள் கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் இடைநிறுத்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி தோல்வியடையும் என்று கூறப்படும் நிலையில் இன்று நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஐந்து வாரங்களின் பின்னர் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினான்கு ஆண்டுகால பழமைவாத ஆட்சியின் பின்னர் எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி ஆட்சியை பிடிக்க அதிக வாய்ப்புகள் உள்ள நிலையில் தேர்தலுக்கு இன்னும் கால அவகாசம் இருப்பதோடு அந்நாட்டில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். எதிர்த்தரப்பான தொழிலாளர் கட்சி இம்முறை ஆட்சியை கைப்பற்றக்கூடும் என்று கவனிப்பாளர்கள் கணிக்கின்றனர். நாடாளுமன்றத்தில் அறுநூற்றி ஐம்பது இடங்களுக்கான போட்டி நிலவுகிறது. அதை முன்னிட்டு ஐந்து வார பிரச்சாரம் அதிகாரப்பூர்வமாக பிரித்தானியாவில் தொடங்கியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.